அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 28/08/2025 விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 12ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை. மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9லிருந்து 10:30 மணி வரை. யமகண்டம் 6லிருந்து 7:30 மணி வரை. இன்று உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:04 சிம்ம லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் எப்போ பாரு சண்டை சச்சரவாகவே இருக்கா, எதிர்மறையான விஷயம் உங்களை சூழ்ந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? பில்லி சூனியம் ஏவல் வசியம் இந்த மாதிரியான ஏதோ ஒன்றில் நம்ம மாட்டிகிட்ருக்கோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா குழப்பத்துக்கும் ஒரு தீர்வு காணணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான சாதகமான நாளாக அமைகிறது. இது உங்களுடைய கடின உழைப்பின் மூலமாக சாத்தியம். பணியை பொறுத்தவரை பணியாற்றும் திறமைகளை மேல் அதிகாரிகள் பாராட்டுவார்கள். உங்கள் சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் ஒற்றுமையாக இருப்பீர்கள். இதனால் உங்களுக்கு மன திருப்தி காணப்படும். இன்று துணைக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத பண வரவு காணப்படும். இதனால் சேமிப்பு உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். தியானம் மேற்கொள்வதன் மூலமாக ஆரோக்கியத்தை சிறப்பாக மாற்றிக்கொள்ளலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மனக்குழப்பத்துடன் நீங்கள் காணப்படுவீர்கள். இன்று இதனால் ஆரோக்கியமற்ற மனநிலையும் வேதனையும் உங்களுக்கு ஏற்படலாம். எந்த ஒரு குழப்பத்தையும் தள்ளி வைத்து இருப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் சில சவால்கள் நிறைந்திருக்கும். சிறப்பாக திட்டமிட்டு பணியாற்றினால் உங்களுடைய செயல்திறன் சிறப்பான நிலையில் இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை பதட்டமான மனநிலையை துணையிடத்தில் காண்பீர்கள். உறவின் நல்லிணக்கத்தை இது பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படலாம். பிரியமானவர்களுடைய ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சரிவிகித உணவு சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வருத்தங்களை ஒதுக்கி தள்ளுவது நல்லது. அமைதியாக இருக்க வேண்டியது சிறப்பு. வெற்றிக்கான முயற்சியை எடுக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை உங்களது செயல்திறனில் அதிருப்தி காணப்படலாம். அதிக பணிகளை கையாள முறையாக திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை ஏமாற்றத்தை கொடுக்கலாம். இன்று சேமிப்பது கடினமாக காணப்படலாம். தாயின் உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் பல்வலியால் பாதிக்கப்பட நேரிடலாம். தகுந்த சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறிய முயற்சியில் பெரிய விஷயங்களை சாதிப்பீர்கள். இன்று உங்களிடம் தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். பணியை பொறுத்தவரை முக்கிய சந்திப்புகளில் பங்கு பெற நேரிடலாம். மேலதிகாரிகள் இந்த சந்திப்பில் நீங்கள் பங்கு பெறக்கூடிய முறை, உங்களுடைய கருத்து மற்றும் உங்களுடைய தகவல் பரிமாற்றம் கண்டு ஈர்க்கப்படுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நட்போடு பழகுவீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பு மற்றும் முயற்சி மூலமாக இன்று பண வரவு காணப்படலாம். புதிய முதலீடுகளை செய்ய முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மகிழ்ச்சி காரணமாக இன்று ஆரோக்கியத்தை ஸ்திரமானதாக பராமரிக்கலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி காண நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதலையும் திருப்தியையும் பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை மேல் அதிகாரிகளுடன் நல்லுறவு காணப்படாது. அவர்களால் சில தொல்லைகள் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் தேவையற்ற வார்த்தைகளை பேசுவதை தவிர்க்க வேண்டும். அதன் மூலமாக நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவுகள் அதிகமாக காணப்படலாம். அதனால் பணம் அதிகமாக செலவாகலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உண்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பதட்டப்படாமல் சமநிலையோடு இருங்கள். உங்களுடைய வளர்ச்சியில் ஏற்படக்கூடிய தடைகளை நம்பிக்கையோடு சமாளிக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படாது. இன்று நீங்கள் சந்திப்புகளில் கலந்து கொள்வதில் மும்முரமாக இருப்பீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சிறு பிரச்சனை காரணமாக தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். இதனை போக்க மனம் திறந்து பேச வேண்டும். அதன் மூலமாக நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் குறைந்து காணப்படலாம். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். அதிக செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மிதமான ஆரோக்கியம் காணப்படும். கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய சூழ்நிலையில் நீங்கள் விழிப்போடும் எச்சரிக்கையோடும் இருக்க வேண்டும். தியானம் உங்களுக்கு சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். இன்று நம்பிக்கை அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க முறையாக திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் இன்று நல்ல புரிந்துணர்வும் நல்லிணக்கமும் ஏற்பட நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பயணத்தின் போது பண இழப்பு காணப்படுகிறது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி மற்றும் கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. அமைதியான போக்கு சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றிகளை பெற்றுத்தரக்கூடிய உறுதியான முடிவுகளை நீங்கள் எடுப்பீர்கள். கடினமான பணிகளை எளிதாக முடிப்பீர்கள். நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பணியை பொறுத்தவரை பணியில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் இனிமையான தருணங்களை அனுபவித்து மகிழ்வீர்கள். இருவரும் பரஸ்பரமான கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதன் மூலமாக நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். உங்களது ஆற்றல் அதிகரிக்கும். வங்கி இருப்பு அதிகரிக்கும் காரணத்தால் நீங்கள் பயனுள்ள முதலீடுகளை செய்ய நினைப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் மற்றும் மன உறுதி காரணமாக இன்றைய நாள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் ஏற்படும். இன்று உங்களது முன்னேற்றத்திற்காக நேரத்தை செலவு செய்வீர்கள். மென்மையான பேச்சு வெற்றிக்கு சாதகமாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும் வகையில் சாதகமானதாக இருக்கும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். வேலை தொடர்பான பயணம் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான வார்த்தை மூலமாக துணையுடன் மகிழ்ச்சியான சூழல் காணப்படலாம். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வும் அன்பும் பெருகும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமானதாக இருக்கும். சிறிய கடன் வகையில் இன்று பணத்தை பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் மற்றும் உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கோவில் சென்று சம்பிரதாய முறைப்படி வழிபாட்டில் ஈடுபடுவீர்கள். இதன் மூலமாக அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீர்கள். இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தள்ளி போடுவது நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை பணிகள் உங்களுக்கு அதிகமாக காணப்படலாம். முறையாக திட்டமிட்டு ஒழுங்கமைப்பதன் மூலமாக சிறப்பாக பணிகளை கையாள முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் தகவல் பரிமாற்ற சிக்கல் காணப்படலாம். அனுசரித்து புரிந்து கொள்வதன் மூலமாக நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக இருக்கும். தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கண்களுக்கு சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கவலையோடு காணப்படுவீர்கள். அதனால் உங்களால் சிறப்பாக செயலாற்ற இயலாது. செயல்களை சாதாரண போக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை தன்னம்பிக்கை குறைந்து காணப்படுவதால் சிறப்பாக பணியாற்ற இயலாது. முறையாக திட்டமிட்டால் பணிகளை சிறப்பாக கையாளலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் மன உறுதி குறைந்து காணப்படலாம். இதனை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை ஏமாற்றத்தை கொடுக்கலாம். தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதும் சேமிப்பும் கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அர்ப்பணிப்பு மற்றும் முயற்சி மூலமாக முன்னேற்றகரமான பலன் கிடைக்கும். திறமைக்கான புகழ் பெறுவீர்கள். மறைந்திருக்கக்கூடிய ஆற்றல் வெளிப்படும். பணியை பொறுத்தவரை இன்று திடமான முயற்சி மூலமாக நீங்கள் சாதகமான பலன்களை பெறலாம். திறமை மற்றும் தனது தகுதி காரணமாக நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உற்சாகமான போக்கை கடைபிடிப்பதன் மூலமாக துணையுடன் அன்பான தருணங்களை அனுபவிக்கலாம்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படும். சேமிப்பு அதிகமாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. உங்களுடைய மன உறுதி காரணமாக திடமாக இருப்பீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.